அப்படிதானே நீங்க பார்க்கணும். இப்ப நீங்க நீங்க எந்த வழியில எங்க ஐயா duraimurugan ஐ தாண்டி தம்பி உதயநிதிக்கு தகுதி வந்துருச்சுன்னு கொடுத்தீங்க?
துணை முதல்வராக உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் SEEMAN ஆவேசமாக செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இல்ல, எல்லா தமிழனுக்கும் இருக்கும். இப்ப நீங்க இப்படி பாருங்களேன், நீங்க சனாதனம்ங்கிறீங்க. சனாதனம் பிறப்பினாலே ஒருவருக்கு உயர்ந்த பதவி வந்திருக்குங்கிற அமைப்பு இருக்குல்ல, வரு கிடைச்சிருங்கிற ஒரு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க? அதுதான் சனாதனம். இந்த இடத்துல இவர் பிறந்துட்டதுனாலேயே எளிதா அவருக்கு அந்த பதவி வந்துடும், உயர் பதவி கிட்டிருங்கிற அமைப்பு இருக்குல்ல, அந்த நிலைமை இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் சனாதனம். உங்க அப்பா இருப்பாரு, அப்புறம் நீங்க வருவீங்க, இப்ப நீங்க இருப்பீங்க, உங்க மகன் வருவாரு. இவ்வளவு பெரிய நாட்டுக்குள்ள இல்லாத துணை முதல்வர் உங்க வீட்டுக்குள்ளதான் வருவாராங்கிற கேள்வி நீங்க எழுப்பி பார்க்கணும். அதுக்கு தான் நீங்க குடிவாரியா கணக்கெடுங்கிறோம் நாங்க. அப்படிதானே நீங்க பார்க்கணும். இப்ப நீங்க நீங்க எந்த வழியில எங்க ஐயா duraimurugan ஐ தாண்டி தம்பி உதயநிதிக்கு தகுதி வந்துருச்சுன்னு கொடுத்தீங்க? அந்த கேள்வியை கேட்க வேண்டியது கேட்டா அது திமுகவின் உட்கட்சி பிரச்சனைன்றீங்க. நீங்க முற்போக்கு பேசுனீங்க, சுயமரியாதை பேசுனீங்க, எல்லாம் பேசுனீங்க, பகுத்தறிவு பேசுனீங்க. கடைசியா நீங்க முற்போக்குவாதிகளை, சீர்திருத்தவாதிகளை, புரட்சியவாதிகளை உருவாக்குவதா கொத்தடிமைகளை உருவாக்கி வச்சுட்டீங்க. ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரே இனமான பேராசிரியர் விருதை பெற்றுட்டு அவரே பேசுறாரு, எங்களை கலைஞர் வீட்டினுடைய கொத்தடிமைகள் என்று கூட சொல்லுங்கள், எங்களுக்கு பெருமைதான் பேச வச்சுட்டீங்க. நான் சொல்லல, அவரே சொல்றாரு நாங்க கொத்தடிமைகள் தான். இதை நம்ம ரெண்டு பேரும் பேசி என்ன இருக்குது? முத முதல்ல இந்த மாதிரி கொடுக்க போறாங்கும் போதே நான் தான் இதை பேசினேன். இப்ப என்னுடைய பேச்சு இருக்கு, காணொலியில இருக்கு. ஏன் நீங்க எங்க ஐயாவுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு அப்ப கூட சொன்னேன். இடைக்கால இவர் அமெரிக்கா போகும்போது இடைக்கால முதல்வர் எடுக்க போறதா கூட பேச்சு வந்தது. அந்த வாய்ப்பையாவது எங்க ஐயாவுக்கு கொடுங்கன்னு கூட நான் பேசினேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.